பாதுகாப்பாக நடமாட முடியவில்லை. தருதலை காதல். உனக்கு என்னடா அருகதை இருக்குது? அந்த பொண்ணுக்கும் உனக்கும் என்னடா சம்பந்தம்?
டேய் போடா, சொன்னா கேளு. டேய் சொன்னா கேளு, நனைஞ்ச டவல் மாதிரி இருக்கும், மூஞ்சி புளிஞ்சிருவேன்.
உனக்கு என்னடா காதல் வேண்டியிருக்கு? உனக்கு என்ன காதல் வேண்டியிருக்கு? காதலா பொருவியா நீ?
என்ன பேசுற நீ?
சும்மா எனக்கு நானே தனக்கு நானே பேசிட்டேன்.
அது இங்க பேச கூடாது, கீழ் பக்கத்துல போய் பேசு.
கோபாலன், நான் இந்தந்த படிப்பு படிச்சிருக்கிறேன், இந்த தொழில் செய்யற, இந்த எனக்கு மாச சம்பளம் 1 லட்சம்.
அவன் கிடக்குறான் தம்பி பிக்காளி பையன், அவன் ஒரு ஆளு அவனுக்கு பேச தெரியாது, ஒரு இளவு தெரியாது.
கத்தியால குத்துவான், வெட்டுவான். இத பத்திரிகைகள் ஆஹா என்ன மாதிரி செய்தி பாத்தியா?
என்ன சார் அவன் இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கா, நீங்க பாத்துட்டு இருக்கீங்க.
இதுக்கு என்ன தலைப்பு கொடுக்கறது? ஒரு தலை காதல். ஒரு தலை காதலா? இந்த தருதலைகள் பண்ற காதலுக்கு பேரு ஒரு தலை காதல்.
சாப்பிடுற.
நம்ம எல்லாம் காட்டுவாசிகளா தெரிஞ்சுக்கிட்டு இருந்தோமே, நம்மள மனுஷங்களா மாத்துறதே அந்த காதல் தான் சார். ஜாதி மதத்தை ஒழிக்கணும் ஒழிக்கணும் பாராளுமன்ற சட்டத்தை போட்டு தோத்து போயிடுறீங்களே. இப்ப நான் சொல்றேன், இந்தியாவுல இருக்கிற ஒவ்வொருத்தரும் காதலிச்சுதான் கல்யாணம் ஒரு சட்டத்தை போடுங்க.
வாய்ப்பு கிடையாது.
அப்படி காதலிச்சு கல்யாணம் பண்ணவங்களுக்கு என்னென்ன சலுகைகள் கொடுத்து தீர்மானம் போடுங்க. அப்புறம் பாருங்க, நம்ம நாட்டுல எந்த ஜாதியும் இருக்காது, எந்த மரம் இருக்காது, எந்த கோயிலும் இருக்காது.
சாதியாவும் மரமாவும் நம்ம சனங்க பிரிஞ்சு கிடக்கிற வரைக்கும் நம்மள மாதிரி அரசியல்வாதியை குதிரை ஏறிட்டே இருக்க வேண்டியது.
அன்புங்கிற ஒரே ஒரு கோயில் தான் இருக்கும்.
ஓ, அப்ப இந்த ஜாதி கர்மாந்திர தொலைச்சிட்டோம்னா ஜனங்க நிம்மதியா இருப்பாங்க போல இருக்கா?
ஜனங்க நிம்மதியா இருப்பானுங்க, நாம தான் சோத்துக்கு டிங்கி அடிக்கணும்.
அம்மா கதறி அழுகும்போது அந்த தாய் மகனை இழந்துட்டு அவ கண்ணீருக்கு என்ன யார்கிட்ட பதில்?
ஏன் இந்த குலவெறி காரணமா தான்.
கவினோட மரணமே கடைசி. சாதிய திமிர், சாதிய ஆணவம், அதுக்காக செய்யப்படுகிற இதோட இந்த நிலத்துல முற்று பெறும்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
இப்ப என்கிட்ட அதிகாரம் இருந்தா அது நடக்கும்னு நினைக்கிறீங்களா? ஒரு நடந்துச்சுன்னு வச்சுக்க, அதோட முடிஞ்சு.
ஆமா, கோவம் வந்துருச்சு.
அவன் சான்றிதழ், அவன் கல்வி சான்றிதழ் செல்லாது, அவங்க குடும்பத்தை கிடையாது, வாக்காளர் உரிமை கிடையாது, மொத்தமா அவன் தலைமுறைக்கு அரசியல் கிடையாது. இந்த சட்டம் போட்டு நிறுத்திட்டேன்னு வச்சுக்கோங்க, தொடுவான்றீங்க.
பரம்பரையை களங்கப்படுத்தி விட்டான். ஐயோ, அவமானம் அவமானம்.
நீ உன் பெருமை சாதி பெருமையிலே வச்சு வாழ்ந்துக்கப்பான்னு போயிட்டேன்னா நீ தொடுவ.
சூப்பர்.
ஆண்ட பரம்பரடான்னு ஒரு பாட்டு வைக்க சொன்னேன், வச்சா அந்த டைரக்டர்.
புரியுதா? முட்டா பழுகு, முட்டா பழுகு.
அண்ணே கொஞ்சம் சும்மா இருந்தேன். இது நம்ம பிரசித்தி குக்கர். குக்கரா அப்படின்னா என்னுடைய கௌரவ பிரச்சனை. வாயை முடிக்கிட்டு வேடிக்கை மட்டும்.
கொன்னவன் இந்து, செத்தவன் இந்து. இந்து முன்னாடி எங்க போச்சு?
ஆனா நீ பயங்கரமான ஆளியா.
பிஜேபி காரங்க எங்க போனாங்க? அண்ணாமலை எங்க போனார்? நயினா நாகேந்திரனுடைய ஊர்ல நடந்திருக்கிறது, அவருடைய மாவட்டத்தில் நடந்திருக்கிறது.
அப்படியாங்கய்யா?
பக்கத்துல இருக்கக்கூடிய மாவட்டங்களில் எல்லாம் நீங்கள் இந்து மத உணர்வு வளர்த்துறீங்களா? செத்தவனும் இந்து தான், கொன்னவனும் இந்து தான். எங்கப்பா போச்சு உன்னுடைய இந்து தர்மம்?
ஐயோ, என் தலையே சுக்கூரா வெடிச்சிரும் போல இருக்கு. என்ன செய்வேன்?
இந்து தர்மம் என்ன? ஒரு இந்து பெண்ணை இன்னொரு இந்து பையன் கல்யாணம் பண்றது தப்பா? சொல்லு. உன் இந்து மதத்துல சொல்லி இருக்கா சொல்லு.
மாட்டிக்கிட்டு
நீங்க அஜித் குமார் கொலைக்கெல்லாம் எங்க போனா எல்லாம் வாய்க்கிலே கேட்டீங்களே பிஜேபி காரங்க எல்லாம். இப்ப எங்கப்பா போனீங்க நீங்க எல்லாம்?
இப்ப என்ன சார் சொல்றீங்க?
எங்க உங்களோட தலைவர் எங்க? வீரவசனம் பேசக்கூடிய அண்ணாமலை எங்க? சமூக நீதி பேசக்கூடிய அண்ணாமலை எங்க?
அவன் கிடக்குறான்டா மயிராண்டி.
நரேந்திரனா தேவேந்திரனா என்று வசனம் பேசின மோடி கட்சி எங்க போச்சு? வா வந்து நில்லு, இன்னைக்கு வந்து பேசு.
ஒண்ணு சேர்ந்து காரி துப்புதுடா.
ஏன் பயமா இருக்கா? மத்த ஜாதிக்கார ஓட்டு போட மாட்டேன் பயமா இருக்கா? அப்ப ஜாதி ஓட்டு தான் வேணும் உனக்கு.
கொய்யால இருக்குடா உங்களுக்கு இருக்கு, எவனும் தப்ப முடியாது.
இளைஞனுடைய வீடியோ எல்லாம் வெளியே வந்திருக்காரு, கவினோட வீடியோ எல்லாம். வாழ்க்கை உற்சாகமாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு இளைஞன்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.